விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான தொல் திருமாவளவன் அவர்களின் 62வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு வாலாஜாபேட்டை நகர செயலாளர் மேஷக் மூர்த்தி தலைமையில் பொதுமக்களுக்கு கண் மற்றும் மருத்துவ முகாம் சிகிச்சை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ராணிப்பேட்டை மத்திய மாவட்ட செயலாளர் சீமா ரமேஷ் கர்ணா சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்து மருத்துவ முகாம் நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்தார். மேலும் இந்த மருத்துவ முகாம் நிகழ்ச்சியில் ஸ்கேட்டர் மெமோரியல் மருத்துவமனை மருத்துவர்கள் பங்கேற்று பொதுமக்களுக்கு பரிசோதனை மேற்கொண்டு சிகிச்சைகளை வழங்கினர். மேலும் இந்த நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக வாலாஜாபேட்டை நகராட்சி அலுவலகம் முன்பு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நடைபெற்ற நிகழ்ச்சிகளில் முன்னாள் மாவட்ட செயலாளர் குண்டா சார்லஸ், மண்டல துணை செயலாளர் தமிழ், தொகுதி செயலாளர் மாந்தாங்கல் ராஜா, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் தலித் சந்திரன் மற்றும் வாலாஜா நகர நிர்வாகிகளான கோபி விஜய், வரதராஜன், முனுசாமி, அனந்தமழை மணிமுத்து, ராமு, அஸ்வினி, விஜி உட்பட ஏராளமான கட்சி நிர்வாகிகள் பங்கேற்றிருந்தனர்.